தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகள், தினார் மதிப்பு மற்றும் தங்கத்தின் நிலவரம் அனைத்தும் இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக நமது N P S Tamil channel பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட தகவலை எங்களுக்கு அனுப்பணும்னா எங்களோட what's up நம்பருக்கு நீங்கள் தகவலை அனுப்பலாம். இப்போ செய்திக்கு போகலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி நான்கு காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் பத்தொன்பது காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி ரெண்டு தினார் இரநூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி ஒன்பது தினார் நானூறு ஃபில்ஸ். குவைத்தில் அமீர் மன்னரை விமர்சித்த மாணவிக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குவைத் குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் மேல்முறையீடு நீதிமன்றம் இரண்டும் வழங்கிய தீர்ப்புகளை உறுதி செய்து நாட்டின் செசசிய நீதிமன்றம் குவைத்தில் பிரபல பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த மாணவி குவைத் நாட்டவர் ஒருவருக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பை உறுதி செய்துள்ளது. இவர் சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்தில் போலி கணக்கை பயன்படுத்தி வெளியிடப்பட்ட கட்டுரைகள் மூலம் அமீரை அவமதித்ததாகவும் ஆட்சியை கவிழ்க்க தூண்டியதாகவும் மாணவி மீது குற்றச்சாட்டப்பட்டது. விசாரணையின் போது மாணவி அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்தனர். தனது கணக்கை குவைத்துக்கு வெளியே வசிக்கும் ஒருவர் வெளிநாட்டவர் ஹேக் செய்ததாக கூறினார். இந்த நபர் தன்னை மிரட்டியதாகவும் தனது பெயரில் வெளியிடப்பட்ட ட்வீட்கள் மற்றும் கட்டுரைகள் நீக்க வேண்டும் என்றும் எச்சரித்ததாகவும் அவர் கூறினார். ஆனால் அந்த மாணவியின் எக்ஸ் கணக்கை யாரும் ஹேக் செய்யவில்லை என்பதை சைபர் கிரைம் பிரிவு கண்டறியதை அடுத்து அவர் வாதம் அனைத்தும் பொய் என்பது உறுதியானது. வளைகுடாவை பொறுத்தவரையில் நாட்டில் மன்னர்களையும் தாய் நாட்டுக்கு எதிரான போராட்டம் மற்றும் புனித குரான் உள்ளிட்ட அரபு மக்கள் புனிதமாக கருதும் இவைகள் விமர்சனம் செய்வது மன்னிக்க முடியாத குற்றங்களாக கருதப்படுகிறது. சவுதியில் தற்போது வரையில் நாட்டுக்கு எதிராக சதி செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மரண தண்டனை வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் பொது இடங்களில் விதிமீறல் செய்ய நபர்களுக்கு பெருந்தொகை அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் சுற்றுச்சூழல் சட்டங்களை கடுமையாக்குவதன் ஒரு பகுதியாக சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிரான தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் கண்காணிப்புக்கான காவல்துறை இயக்குனர் பிரிகேடியர் ஜெனரல் மிஷல் ஹால் பெஜாரி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சட்டம் மற்றும் அரசு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை கட்டுப்படுத்துவதிலும் சுற்றுச்சூழல் துறை விழிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். வணிக நிறுவனங்களில் புகைப்பிடிப்பவர்களுக்கு ஐநூறு தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். வாகனங்கள் நிறுத்துமிடங்கள் மற்றும் விமான நிலையங்களில் புகைப்பிடிப்பவர்களுக்கு இதே தொகை அபராதமாக விதிக்கப்படும். முறையான உரிமம் இல்லாமல் புகைப்பிடிக்க அனுமதிக்கும் நிறுவனங்களுக்கு ஆயிரம் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். முக்கியமாக தடை விதிக்கப்பட்ட பகுதியில் சிகரெட் துண்டுகளை வீசுவது சட்டத்தை மீறுபவர்களுக்கும் இதற்கு ஐநூறு தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். மேலும் தடை செய்யப்பட்ட நேரங்களில் குவைத் கடலில் மீன் பிடிப்பவர்களுக்கு ஐயாயிரம் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். கூடுதலாக கடற்கரையில் கழிவுகளை கொட்டுவது ஐநூறு தினார் வரை அபராதம் விதிக்கக்கூடிய குற்றமாகும். கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற தேசிய தின கொண்டாட்டங்களின் போது இது போன்ற எண்பது விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் அதிகரித்து வரும் சுற்றுச்சூழல் விதிமீறல்களை கண்டு கருத்தில் கொண்டு விதிமீறுபவர்களுக்கான தண்டனை கடுமையாக்கப்படுவதாகவும் மிஷல் ஹால்புராஜி கூறினார். குவைத்தில் ஓட்டுநர் உரிமத்தை எடுப்பதற்கான டெஸ்டுக்கு அனுமதி இனி முதல் சேகல் செயலி மூலம் பெறலாம். குவைத்தில் ஓட்டுநர் உரிமத்தை எடுப்பதற்கான டெஸ்டுக்கான அனுமதி பெறுவதற்கான முன்பதிவு சேகல் செயலி மூலம் கிடைக்கும் வகையில் புதிய வசதிகள் அறிமுகப்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட போக்குவரத்து நடைமுறைகள் ஒரு பகுதியாக உள்ள ஓட்டுநர் உரிமத்தை எடுப்பதற்கான தேர்வுக்கான அனுமதிகளை சேகல் செயலி மூலம் இனி முதல் முன்பதிவு செய்யலாம். இந்த வசதி குவைத் நாட்டினர் மற்றும் வெளிநாட்டினர் இருவருக்கும் சகல் செயலி மூலம் கிடைக்கும் என்று உள்துறை அமைச்சகம் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் இன்றும் நாளை நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்களில் மணிக்கு சுமார் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளது என்றும் இது நாட்டில் புழுதி புயல் உருவாக வழிவகுக்கும் என்றும் சில பகுதியில் தெளிவு நிலை ஆயிரம் மீட்டருக்கு குறைவாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்க இந்திய குழு குவைத் வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை விளக்க இந்திய குழு குவைத் வருகிறது. இதற்கான அரசு முறை சுற்றுப்பயணம் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறும். இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறும். இதைத் தொடர்ந்து அன்று மாலையில் குழு இந்தியா திரும்பும். ஏழு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி ஒன்பது பேர் அடங்கிய குழு முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உட்பட அனைத்து கட்சிகளும் சேர்ந்த எம்பிக்களும் இந்த ஒவ்வொரு குழுவிலும் இடம்பெற்றுள்ளனர். அமீரகத்தின் குழுவில் தமிழக எம்பி கனிமொழி, கேரளாவை சேர்ந்த சசிதர், ஜான் பிரிட்டேஸ் இடம்பெற்றுள்ளனர். இதுபோல மற்ற தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.